Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்திய பங்குச் சந்தையில் பல சாதனைகள்லாம் இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, நிஃப்டி, banknifty அண்ட் sensex மூணுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணி க்ளோசிங் ஆகிருக்கு. நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,000 பிரேக் பண்ணி டே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,087 வந்து பார்த்தோம் அப்படின்னா டே ஹை வரைக்கும் போயிருக்கு. அதேமாதிரி sensex வந்து பார்த்தோம் அப்படின்னா 79,000 வந்து பிரேக் பண்ணி டே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 79,400 வரைக்கும் போயிருக்கு. அடுத்தது banknifty எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 53,000லாம் பிரேக் பண்ணி 53,180 வரைக்கும் மேலே போயிருக்கு. டே ஹை வந்து மேலே போயிருக்கு. மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அதனுடைய லைஃப் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணி தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய market வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் ஹையை தான் பிரேக் பண்ணி மேலே போயிட்டுருக்கு. இதனால் இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்தது நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணலாம், பை பண்ணலாமா, செல் பண்ணலாமா, இல்லை profit வந்து புக் பண்ணிக்கலாமா, இந்த மாதிரியான ஒரு மனக்குழப்பத்தில் தான் இப்போ வந்து இருப்பாங்க. இப்போ அதை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங் பண்ணலாம் அண்ட் செல்லிங் பண்ணலாம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோ சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய 15 மினிட் சார்ட். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி டேவனுடைய மூமெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்டு தான் இன்றைக்கி நம்ம market. அதாவது நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சப்போர்ட் வந்து 23,800 வந்து ஒரு சப்போர்ட், இந்த லைன் வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்தோம். இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே போனால் நம்ம வந்து பை ஆன் டிப் அந்த மாதிரி ஒரு வீடியோவில் தான் நம்ம வந்து சொல்லியிருப்போம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். பை ஆன் டிப் இந்த லெவல்ஸ் தான் வந்து market வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு மேலே போயிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து அதாவது 24,044 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. லைஃப் டைம் ஹையை பிரேக் பண்ணி 24,000 வந்து பிரேக் பண்ணி தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ இங்கேருந்து சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,930, இது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட்டு 23,820, இது வந்து ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்போர்ட் ஜோன்ஸ். டவுன் சைடு இது ஒரு சப்போர்ட்டு, இது லெவல்ஸ் வந்து ஒரு சப்போர்ட்டு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,100, இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸை நம்ம இப்போதைக்கு எடுத்துக்க முடியும். அதாவது 24,087 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய இயற்கையை.
அந்த லெவல்ஸுக்கு மேலே தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா லைஃப் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணி போகிறதுனால அந்த 24,100 பிரேக் பண்ணிட்டுச்சு அப்படின்னா மேலே திரும்ப வந்து ஒரு 50 பாயிண்ட்ஸ் ஆர் 80 பாயிண்ட்ஸ் மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. இப்போ buying levels and selling level. இப்போ market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணியே ஓப்பன் ஆகுது. 24,100 இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது நம்ம வந்து தாராளமாக வந்து செல்லிங் போகலாம். கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது நம்ம வந்து செல்லிங் போகலாம். இல்லை market வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் அல்லது ஒரு மைனஸ் ஓப்பன், மைனஸ் ஒரு 50 பாயிண்ட்ஸ், அதாவது சப்போர்ட் ஜோனில் ஓப்பன் ஆகுது. இந்த எல்லோ லைனில் இந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆகும்போது இங்கேருந்து சப்போர்ட் எடுக்குதான்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து அடுத்து நம்ம வந்து பையிங் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. market வந்து வீக் வந்து பார்த்தோம், செல்லிங் ஜோன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸை வந்து பிரேக் பண்ணாத வரைக்கும் பை ஆன் டிப்பு தான், செல் ஆன் ரைஸ். அதாவது 24,000க்கு மேலேயே market வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம கோ டு லாங். 24,000த்தை பிரேக் பண்ணிட்டு கீழே வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக வந்து செல்லிங் போகலாம். திரும்ப இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணும். இந்த லெவல்ஸை சப்போர்ட் எடுத்து திரும்ப மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா அடுத்தது இந்த சப்போர்ட் ஜோனுக்கு வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி நம்மளுடைய market டை பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து ஃபர்தராக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணால் மட்டுமே திரும்ப கோ டு லாங். அந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி மேலே போக முடியாத வரைக்கும் ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் நம்மளுடைய நிஃப்டியினுடைய லெவல்ஸ் இதுதான். அடுத்தது நம்ம பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டியினுடைய 15 மினிட் சார்ட் இது. banknifty வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ளாட் மைனஸ் ஓப்பன் தான். பட் இருந்தாலும் கீழே வந்து அதனுடைய டே லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா 52,640 வரைக்கும் டே லோ வந்திருக்கு. 640 வரைக்கும் வந்துட்டு திரும்ப அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து தான் வந்து market வந்து பார்த்தோம் அப்படின்னா திரும்ப வந்து மேலே போக ட்ரை பண்ணியிருக்கு. மேலே வந்து 53,000 அதனுடைய லைஃப் டைம் ஹை 180 வரைக்கும் மேலே போயிருக்கு. மேலே போயிட்டு இந்த லெவல்ஸ்லேருந்து மேலே போயிட்டு திரும்ப அங்கேருந்து செல் ஜோனில் தான் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மைனஸில் தான் வந்து பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் மைனஸில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு மைனஸ் க்ளோசிங், அதாவது மைனஸ் வந்து ஒரு 59 பாயிண்ட் மைனஸில் தான் வந்து banknifty வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. 52,811 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரைவேட் பேங்கிங் ஸ்டாக் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருந்திருக்கு. ICICI bank, HDFC bank, Axis bank இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைனர் அப்சைட் மாதிரி தான் மேலே வந்திருக்கு. இதனால் banknifty வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அப்சைடும் போக முடியல, பெரிய ஒரு டவுன் சைடும் போக முடியல.
இருந்தாலும் இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து அதனுடைய சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சப்போர்ட்டிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இந்த 52,500 இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்து இந்த லெவல்ஸை உடைச்சிது அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 52,000 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் சைடுக்கான சப்போர்ட்டு. மேலே அப் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 53,000 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா 53,200 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது அப் சைடுக்கு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்துட்டோம். இப்போ பேங்க் நிஃப்டினுடைய பையிங் லெவல் இப்போ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னோம், இந்த ட்ரெண்ட் லைனு கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங் தான் அப்படின்னு சொன்னோம். இதுக்கு மேலே போனதுக்கப்புறம் மேலே பையிங்னு சொன்னோம். பட் ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஓப்பன் ஆகி மேலே லைஃப் டைம் ஹையெல்லாம் போயிட்டு அங்கேருந்து கீழே வந்து திரும்ப இந்த ட்ரெண்ட் லைனில் உடச்சி தான் க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ திரும்ப அகைன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 53,000 வந்து பிரேக் பண்ணால் மட்டுமே திரும்ப remaining positive go to long. இந்த 53,000 வந்து பிரேக் பண்ணாத வரைக்கும் ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த 53,000 பிரேக் பண்ணி மேலேயே கன்சல்டேட்டிங்காக ட்ரேடிங் ஆகும்போது மட்டும்தான் கோ டு லாங். அது வரைக்கும் நம்ம லாங்கை அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டினுடைய ட்ரெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸில் தான் இப்போ இருக்குது. இதுதான் பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.